திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. வழிகாட்டும் ஒளி விளக்கே எம் அன்பு இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறைமக்களும் வாழ வழியறியாது செல்லும் திசையறியாது தவிக்கும் மக்களுக்கு வழிகாட்டும் நட்சத்திரமாக நல்வழி காட்டிடும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. ஞானத்தை போதிப்பவரே எம் அன்பு இறைவா, இன்றைய திருக்காட்சி பெருவிழாவில் உலக மீட்பரை காண வேண்டும் என்ற ஆவலையும் நட்சத்திரம் வழிகாட்டுகிறது என்ற உணர்வையும் பெற்றுக்கொண்ட ஞானிகளைப் போல் கடவுளையும் அவரது வழி நடத்துதலையும் உய்த்துணரும் ஞானத்தை எமக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. விடுதலை நாயகனே எம் அன்பு இறைவா, ஆணவம், அகங்காரம் போன்ற இருளின் வல்லமைகளுக்குள் சிக்கி இதுதான் உண்மை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் நம்மை தேடி வந்த இயேசுபாலனை இதயத்தில் ஏற்று உண்மை ஒளியால் விடுதலை பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. வழியும் ஒளியும் வாழ்வுமானவரே எம் அன்பு இறைவா, தீமை களைந்து நன்மை செய்திடவும் இருளை அகற்றி ஒளியேற்றிடவும் கடவுள் கற்றுத்தந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து அதை எமது வாழ்வாக்கிடவும் அதன் வழி வருங்காலத்தை வளமாக்கிடவும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. கொடைகளை கொடுப்பவரே எம் அன்பு இறைவா, வெகு தூரம் பயணித்தாலும் சோர்வடையாத ஞானிகளைப் போல உண்மை ஒளியை கண்டுகொள்ளும் வழிகள் இருளாகவும் தடைகளாகவும் இருந்தாலும் லட்சிய பாதையில் பின்வாங்காமலும் மேன்மையான நற்குணங்களால் கடவுளை மாட்சிப்படுத்துபவர்களாகவும் வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.